அடுத்ததாக அனைத்து உயிரினங்களுக்கும் இறைவன் தான் உணவளிக்கிறான் என்று அல்லாஹ் குரானில் குறிப்பிடுகிறான் ஆனால் சமீபத்தில் ஆடு மாடு போன்ற உயிரினங்கள் நீரின்றி இறந்து விட்டதாக செய்திகள் தொலைக்காட்சி மற்றும் செய்தித்தாள்களில் வந்தது அப்போ அல்லாஹ் சொன்ன குரான் வசனத்தோடு நிகழ்கால நிகழ்வுகள் மோதுகிறதல்லவா இதற்கு என்ன பதில் அப்படின்னு கேட்குறாரு அதாவது அல்லாதான் எல்லாத்துக்கும் உணவு அளிக்கிறான்னு சொல்கிறீங்க ஒரு டிவியில் பார்த்தேன் அந்த டிவியில் ஆடு மாடெல்லாம் செத்து மடியுது தண்ணி இல்லாமல் அப்போ எல்லாம் உணவு அழிக்க காணாமல் அப்படின்னு கேட்குறாரு எல்லா உணவு பொறுப்புன்னா அப்போ ஏன் சாகுதுன்னு கேட்குறாரு இது ஆடு மாடை சாகுறதை பற்றி கேட்குறத விட என்ன செய்யலாம் தினசரி மனசன் சாப்பிட்றோம் அதை பற்றி கேட்கலாமே என்னுடைய பாப்பா மூத்தா போயிட்டார் அவர் ஏன் மூத்தா போனார் உணவுக்கு அல்லதான பொறுப்பு அவர் மூத்தா போகக்கூடாது அப்படி அர்த்தம் உணவுக்கு பொறுப்பு இந்த ஆடு மாடை பார்த்து நீங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக ஒவ்வொரு மனிதன் சாவங்களும் இந்த கேள்வி கேட்கலாமே உங்கள் குடும்பத்தில் யாராவது செத்து மறந்துச்சு என்ன செய்யணும் அல்ல உணவுக்கு பொறுப்புண்டாங்க இப்படி அவர் மூத்த பண்ணார்னு கேட்பீங்களா அப்போ அல்லாஹ் உணவுக்கு பொறுப்புக்கு என்ன அர்த்தம் உணவுக்கு அல்லாஹ் பொறுப்பு என்றால் எவ்வளவு நாளைக்கு உணவு கொடுக்கணும் என்று அவன் முடிவு செய்து வைத்திருக்கிறானோ அந்த நாள் வரைக்கும் அவன் பொறுப்பு டைம் முடிஞ்சிச்சுன்னா பொறுப்பு இல்லை என்னைக்கு இந்த ஆடு மாடு செத்து முடிஞ்சிருக்கு அதுக்கு டைம் முடிஞ்சு விட்டது அது வரைக்கும் பொறுப்பு இல்லை வேற ஒருத்தன் கொடுக்கல அதுக்கு என்ன அர்த்தம்னா வேற ஒருத்தன் உணவு கொடுக்க இயலாதுங்கிற அர்த்தமே தவிர அல்லா உணவுக்கு பொறுப்புன்னா ஒருத்தர் சாகக்கூடாது கூடாது ஆதமையெல்லாமே இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு இருக்கணும் அவர் ஏன் அல்ல உணவுக்கு பொறுப்புனா அவர் சாகக்கூடாது இல்லை உணவுக்கு பொறுப்புன்னா சாகக்கூடாதுன்னு அர்த்தமா அதே குரானது எல்லாம் சொல்றான் குள்ளு நப்சுன்னு தாயி கொத்தல் மௌத்துண்டு எல்லா உயிரினங்களும் எல்லா நப்சுகளும் ஆத்மாக்களும் மரணத்தை சுவைக்க கூடியவின்னு சொல்றான்ல அப்ப மரணிப்பார்கள் சொன்னாலேயே அப்ப என்ன அர்த்தம் உணவுக்கு பொறுப்பு வந்து மரண மரணிக்க கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது மரணிக்க தான் செய்வேன் மரணிக்கிற வரைக்கும் அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் அஜல் ஒரு காரணம் இதாஜா அஜலுகும் இல்ல எஸ்திரன் உலா எஸ்தகதிமோன் அவர்களுடைய காலக்கெடு வந் வந்து விட்டது என்று சொன்னால் அவங்க ஒரு வினாடி முந்த மாட்டார்கள் பிந்த மாட்டார்கள்னு நல்லா சொல்லி காட்டுறான் அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலக்கெடு வச்சுருக்கான் எனக்கு இத்தனை வயசுன்னு நல்லா போட்டான்னு வைங்களேன் எழுதிட்டானா அது வரைக்கும் உணவுக்கு அவன் தான் பொறுப்பு அப்போ என்னைக்கு கதை முடியுதுன்னு நினைக்கிறானோ அன்றைக்கி எனக்கு உணவு கிடைக்காது கிடைச்சாலும் திங்கேயலாது அதுதான் நான் போய் போய் சேர்ந்துருவேன் அப்போ அல்லாஹ் வந்து உணவுக்கு பொறுப்புடைய அர்த்தம் என்ன விளங்கிக்கணும்னு கேட்டால் உணவுக்கு பொறுப்பு என்றால் காலாகாலத்துக்கும் சாகாத வரம் பெற்றவர்களாக இருப்பார்கள்னு அர்த்தம் கிடையாது அப்படி தான் நீங்கள் வாழ்க்கையில் பாதி திரை மரணங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க உணவுக்கு பொறுப்பை சரியான முறையில் விளங்கிட்டோம்னா குரானுக்கு முரன்லாம் ஒன்றும் கிடையாது உணவுக்கு பொறுப்பு தான் எது வரைக்கும் பொறுப்பு ஒருத்தனுக்கு பத்து வருஷம் வரைக்கும் பொறுப்பு ஒருத்தனுக்கு பத்து நாளைக்கு தான் பொறுப்பு ஒருத்தனைக்கு ஆறு மாதம் பொறுப்பு அவனுக்கு ஆறு மாதம் லைஃப் எல்லாம் கொடுத்தான்னு சொன்னால் வாழ்நாளை கொடுத்தான்னா ஆறு மாதம் திக்கிட்டு போயிடுவான் ஆறு மாதம் திக்கிட்டான் உணவுக்கு பொறுப்பான் அவ்வளோதான் டைம் ஆறு மாதம் வரைக்கும் அவன் தானே கொடுத்தான் அப்படிதான் அதுக்கு அர்த்தமே தவிர உணவுக்கு பொறுப்பு என்று சொன்னால் அவன் சாக மாட்டான்னு என்ன செய்யக்கூடாது அர்த்தம் செய்யக்கூடாது அதில் அவன் சாக வேண்டிய நடத்துற யாராக இருந்தாலும் சாகத்தான் செய்வாங்க அல்ல வந்து கேமர் நாள் வரைக்கும் ஒருத்தனுக்கு நிரந்தரமாக உணவுக்கு தருவேன் எங்க எங்கே கேரண்டி தரவே இல்லை உலகம் அழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது செத்துக்கிட்டு தான் இருப்பாங்க ஒருத்தர் பின் ஒருத்தர் வந்துக்கிட்டு தான் இருப்பார்கள் இப்படி தான் நல்லா படைச்சு வச்சுருக்கிறான் அடுத்ததாக